வணக்கம், உங்கள் விருப்பமான Jeeva Cinema. இன்னைக்கு ஜீவா சினிமாவில் தமிழ் உயிருக்கு அப்படின்னு Ameer அவர்கள் நடித்திருக்கக்கூடிய திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். சினிமாவே இப்போ வந்து வர்றது கிடையாது, முழுவதும் ரீ ரிலீஸ் படங்களை நம்பி தான் இருக்குது. கில்லி என்ன ஓட்டம் ஓடுது, ஆனால் புது படமாக ரிலீஸ் ஆன விஷாலோட ரத்னம் பட்டு ஃபெயிலியர் ஆகி ஒரே நாள்லேயே பெட்டிக்குள்ளே சுருங்கிருச்சு. ரத்னமும் கில்லியும் போட்டிருக்கான் ஒரே காம்ப்ளெக்ஸில். ரத்னத்தை தூக்கிட்டு கில்லி ஓட்டிக்கிட்டு இருக்கான், கில்லி செம ஹிட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ உள்ள புது படங்களுக்கு வந்து புதுசாக என்ன தர்றது அப்படிங்கிற ஒரு சிந்தனை வறட்சி ஏற்பட்டுருச்சோ அப்படிங்கிற ஒரு அச்சம் எனக்கெல்லாம் இருக்குது. ஏன்னா புதுசாக அவன் எதுவுமே செய்ய தயாராக இல்லை. புதுசாக செய்கிறேங்கிற பேரில் கஞ்சா, போதை, இரட்டை அர்த்த வசனம், கெட்ட வார்த்தை. முதலாம் பெரிய ஹீரோக்கள் படத்தில் கெட்ட வார்த்தை வராது. இப்போ பெரிய ஹீரோக்கள் படமே தங்களுடைய ட்ரெய்லர் டீசரில் கெட்ட வார்த்தையை போட்டு தான் அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ தங்கள் திறமையின் மீதான நம்பிக்கை குறையுது நடிகர்களுக்கு. சிந்தனை வறட்சி, இயக்குநர்களுக்கு புதுசாக ஒரு சீனை யோசிக்க தோணல. பழைய படங்கள், பழைய தெலுங்கு படங்கள் அல்லது அவங்களே எடுத்த படங்கள் இந்த மாதிரி காப்பி அடித்து தான் எடுக்கிறதுனால மக்கள்கிட்ட ஒரு மாதிரி அயற்சி வந்துருச்சு. ஏன்னா எல்லா படத்தையும் தெலுங்கு படம் மலையாள படத்தையும் ஓடிடியில் அவன் பார்த்துட்றான். ஸோ இவன் காப்பி அடிச்சு எடுக்கும்போது அதுக்கு முன்னாடியே ரசிகர்கள் டேய் எல்லாம் காப்பிடா அப்படின்றான். ஸோ இப்போ படம் என்ன பண்ணுறதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்ல காப்பி அடித்து இது பண்ணி நாவல் படித்து இது பண்ண இயக்குநர்கள்லாம் புதுசாக யோசிக்க தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு காலகட்டம் மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் உயிர் தமிழுக்கு படம் வந்திருக்கு. ஆக்சுவலி இந்த படம் வந்து ரொம்ப ஆண்டுகளாகவே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து அந்த பல ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்பே சம்பவங்களை வந்து அந்த படத்தில் காமிக்கிறாங்க. இப்போ இந்த உயிர் தமிழுக்கு படத்தை நான் எந்த வகையில் ஒரு முக்கியமான படமாக பார்க்குறேன்னா, முதல்ல ஒரு படம்னாலே ஒரு லவ்வு, ரொமான்ஸு, கிளாமரு, ஆபாசம், இரட்டை அர்த்தம், ஹீரோயிசம், 100 பேர் அடிக்கிறது, மசாலாத்தனம், தெலுங்கு வாடை, இப்படி தான் படங்களை வந்து எடுக்கிறான். இல்லைன்னா கிளாசிக் திரைப்படம், ஒரு அற்புதமான திரைப்படம், வித்தியாசமான கான்செப்ட் திரைப்படங்கிற வெற்றிமாறன் மாதிரியான ஆட்களுடைய ஒரு சமூக நீதி சார்ந்த திரைப்படங்கள், நாவல் அல்லது எழுத்துக்களை படமாக்குறது, கடந்த கால விடுதலை மாதிரி கடந்த நக்சல்பாரி வரலாறு, வீரப்பன் தேடுதல் வேட்டை, இதையெல்லாம் தொகுத்து ஒரு படமாக எடுக்கிறதுங்கிற இந்த 2-3 கான்செப்ட் தான் இப்போ படங்களாக ஓடிக்கிட்டு இருக்கு. இது தவிர்த்து ஒரு 30-25 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அமைதிப்படை, தாய் மாமன், மாமன் மகள்ங்கிற மாதிரி படம் வந்தது. அதாவது பொலிட்டிக்கல் சட்டையரிங்க ஒரு சீரியஸ் டோனில் இல்லாமல் போகிற போக்கில் ஒரு டீ கடையிலையும் சலூன் கடையிலையும் உட்காந்து அடித்து பேசுவாங்க. இல்லை என்ன மாப்பிள்ள, என்ன எம்ஜிஆர் கட்சி இப்படி இருக்க அப்படின்னு பேசுவாங்க தெரியுமா? எம்ஜிஆர் கட்சி ஜெயலலிதா அப்படி பண்ணிட்டாங்களாமே அப்படின்ட்டு, என்ன கலைஞர் என்ன இது பண்ணியிருக்காரு, என்னப்பா 2009 ஈழ பிரச்சனை என்ன எலெக்ஷனில் பாதிக்கலையா, என்னப்பா உங்கால கட்சி மாறிட்டானாமே, இப்படிலாம் பேசுவாங்க தெரியுமா ஒரு டீ கடையில் ஒரு சலூன் கடையில் உட்காந்து. இதை அப்படியே ஒரு சினிமாவாக எடுக்கிறதுங்கிறது ஒரு நல்ல ட்ரெண்டு தான். அதாவது இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி இது ரெண்டும் இருக்கிறத அப்படியே படத்தில் காமிப்பாங்க. படத்தில் வில்லன் காங்கிரஸாக இருப்பான், வில்லன் கம்யூனிஸ்டாக இருப்பான், ஹீரோவாக இருப்பான், எங்கள் சிவப்பு கொடிடா அப்படின்னு பேசுவானுங்க, உங்கள் காங்கிரஸ் அப்படின்னு பேசுவானுங்க. ரொம்ப ஓப்பனாகவே கட்சிகள் பேரை சொல்லி விமர்சிக்கிற தன்மை உண்டு. இப்போ தமிழ்நாட்டில் அந்த தைரியம் துணிச்சல் வந்து வர்றதே கிடையாது. இதுவரையும் ரொம்ப ஓப்பனாக ஹீரோ ஒரு திமுக காரனாவோ கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனாவோ ஒரு விடுதலை சிறுத்தைகளாவோ அல்லது ஒரு காங்கிரஸாவோ இப்படி காமிக்கிற கல்ச்சருங்கிறதே தமிழ் சினிமாவில் கிடையாது. அரசியல்னாலே தனியாக ஒரு புதுசாக ஒரு கட்சி பேரை வச்சு தான் படங்கள் எடுப்பாங்க. அந்த விதத்தில் இந்த உயிர் தமிழுக்குங்கிற கான்செப்ட் படம் வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா, சசிகலா, எடப்பாடி, ஆளுநர், தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள், திருமகுளம் ஃபார்முலா திமுக ஆட்சியில், இப்படி பல்வேறு விஷயங்களை நினைவுபடுத்தி அதை அசை போட்டு அதை ஒரு சராசரி குடிமக்கள், ஒரு அரசியல்வாதி எப்படி அதை எதிர்கொள்வாங்கிற மாதிரி எடுத்திருக்கிறாங்க. அது அந்த விதத்தில் ஒரு வரவேற்கத்தக்கமாக ஒரு புதுபாணியான கான்செப்டாக தான் பார்க்குறேன். இப்போ அமைதிப்படை மாதிரியான திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த கட்சிகளுடைய செயல்பாடுகள், அதை ஒரு கிண்டல் அடிக்கிறது, பொதுவாக அந்த ஒரு கிராமத்தில் போலிங் எப்படி இருக்குது, அந்த ஓட்டு எண்றப்ப அந்த கட்சி தலைவர்களுடைய கிண்டல், அந்த தொண்டர்கள் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, மக்கள் அதை எப்படி பார்ப்பாங்க, இந்த அரசியல் அதிகாரம் கிடைக்க கிடைக்க ஒரு சாமானியன் வந்து எவ்வளோ ஒரு அதிகார செருக்கோட மாறுறான், இதை வந்து எடுத்த படம் அந்த அமைதிப்படை ஒரு பெஞ்ச்மார்க் திரைப்படம். இன்னைக்கு வரையும் இந்த போலிங் கவுண்டில் என்றது சுல்தான்பேட்டை ஓட்டை உடைக்கட்டும், அங்கே தாண்டி எங்கள் ஜாதி ஓட்டு இருக்கு, அங்கே தானே கள்ள ஓட்டே போட்டோம் அப்படின்னு மணிவண்ணன் சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். நேற்று வரை அமாவாசை இருந்தவனுக்கு திடீர் நாகராஜ சோழன் எம்ஏவா மாறுறது, படிக்காமல் பட்டம் வாங்கினதா பொய் சொல்கிறது, ஒரு ஸ்டேட்டஸ் வந்தவொடனே தன்னுடைய ஜாதி பணம் எல்லாத்தையும் அப்படி பெருசாக காமிச்சுக்கிறது, இந்த மாதிரியான போலித்தனமான உருவங்கள் புனிதங்களை வந்து உடைச்ச படம் அமைதிப்படை. இருக்கிற எல்லா அரசியல் கட்சியிலையும் போகிற போக்கில் கிண்டல் பண்ண படம். அதுக்கப்புறம் தாய்மாமன். தாய்மாமன் படத்துலையும் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஒரு மிகப்பெரிய தலைவர் எஸ்டிஎஸ், கடைசியில் அவர் ஏதோ ஒரு சீட்டுக்காக ஜெயலலிதாவுடைய வேனில் தொங்கிட்டு போனாருங்கிற காட்சியை சீனில் வச்சுருப்பாங்க. அது எஸ்டிஎஸ் மாதிரியே ஒரு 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 வயசான ஆள், ஒரு ஒல்லியான ஒரு தேகத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு சீனெல்லாம் காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த அரசியல் நையாண்டி, அந்த நேரம் பார்த்து தாமரகனிக்கு சட்டசபையில் நடந்த அடிதடி சண்டை காட்சிகள், அதையெல்லாம் தாமரக்கனிங்கிற பேரை ரோஜா கனிங்கிற மாற்றி கவுண்டமணி அதை கிண்டல் அடிப்பார். சத்யராஜை பார்த்து அடியாள் மாதிரி இருக்கடா, உனக்கு தான்டா சட்டசபை சரி, அங்கே போய் சண்டை போடுறா அப்படிங்குவாப்புல. இதெல்லாம் அந்த காலத்தில் அரசியல்வாதிகளும் ரசித்தாங்க. ஏன்னா அந்த ட்ரெண்டில் மணிவண்ணன், சத்யராஜ், குருதனபால் காம்பினேஷன் வந்து நல்ல கவுண்டமணி லொல்லு எல்லாம் சேர்ந்து சமகால அரசியலை ரசிக்கிறத மக்கள் விரும்பினான். திமுக காரனும் விசில் அடித்தான், அதிமுக காரனும் விசில் அடித்தான், அதை விரும்பினான். ஏன்னா கட்சிக்கு அப்பாற்பட்டு ஒரு ஒரு மாதிரி தன்னுடைய கட்சி தலைமையே செய்கிற காமெடிகள் அல்லது ஊழல்கள் இதெல்லாம் எல்லா கட்சி தொண்டனுக்கும் தெரியும். மக்கள்கிட்ட விட்டு தராமல் சப்போர்ட் பண்ணுவானாலும் இல்லை, அதை வந்து உள்ளுக்குள்ளே ஒரு சினிமாவில் கிண்டல் அடிக்கும் போது அவனே அதை ரசிக்க தான் செஞ்சான். ஸோ இதை வந்து எல்லாருமே ரசிப்பாங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கனவே இந்த மாதிரி திரைப்படங்களை ரசிச்சிருக்காங்க. அந்த விதத்தில் தமிழ் உயிருக்கு மாதிரியான திரைப்படங்களில் இந்த சசிகலா, சின்னம்மா, சபதம், இந்த சமாதிங்கிறது மிகப்பெரிய அரசியல் சக்தியாக மாறிடுச்சேப்பா நம்ம நாட்டிலன்னு Ameer ஒரு வசனம் பேசுகிறாரு. அது ஏன் ஆன்மீக அரசியல் இருக்கும்போது ஆன்ம அரசியல் இருக்காதுங்கிறாரு. அப்போ இந்த சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது, சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வந்தால் அந்த ப்ரெஸ் மீட்டை இதுவரையும் யாரும் சந்திக்க மாட்டாங்க. அது ரஜினியாக இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், எந்த நடிகராக இருந்தாலும் பாருங்கள், செய்தியாளர் சந்திப்பை வந்து அவங்களால முழுமையாக பண்ண முடியாது. கேட்ட கேள்விக்கு ஏதோ ஒன்று குழப்புற மாதிரி பதில் சொல்லுவாங்க. இப்போ விஜய் வந்திருக்காரு, இந்த சமயத்தில் அவங்க சொல்லியிருக்காங்க, ஃபஸ்ட்டு ஒரு சினிமாக்காரனால ப்ரெஸ் செய்தியாளர்களை சந்திக்க முடியாது, செய்தியாளர்களை சந்தித்து கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாது. அதை வந்து இந்த இடத்துல நம்ம நடிகர் ராஜ்கபூர் கிண்டலாக சொல்லுவாப்புல, இவங்க சினிமாக்காரங்களுக்கு ஒரு அளவும் தெரியாது, இவங்க பாரு ப்ரெஸ் மீட்டிங்கிற பேரில் வந்தால் உளறி தள்ளி எதையாவது குழப்பி விட்டுருவாங்க பாரு அப்படின்னு. ஸோ இந்த சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வருவது, ஆன்மீக அரசியல்னு சொல்கிறது, இந்த சமாதியில் போய் சபதம் எடுக்கிறது, சின்னம்மா அரசியலுங்கிறது, இது எல்லாவற்றையும் ஒரு மாதிரி கண்ணாமுன்னான்னு ஒருத்தரை விடாமல் செஞ்சுருக்கிறாங்க. அப்புறம் தாவனா கிருஷ்ணன் வந்து வாக்கிங் போகும்போது கொலை செய்யப்பட்டது எல்லாருக்கும் தெரியும். அது நிறைய படங்களை லைட்டாக காமிச்சாங்க. இந்த படத்தில் முதல் சீனே ஒரு தாவனா கிருஷ்ணன் கொலை மாதிரி ஒரு அரசியல் பிரமுகரை வாக்கிங் போகும்போது போட்டு தள்ளுற மாதிரியான ஒரு காட்சி. அது ஆனந்தராஜ். எனக்கு இந்த சீன் பார்க்கும்போதெல்லாம் ஆனந்தராஜுடைய புலன் இதான் ஞாபகம் வந்துச்சு. மாநகர காவல் டெல்லி செங்கோட்டை கிட்ட ஃபஸ்ட்டு சீனில் மொட்டை போட்டுட்டு ஒரு மினிஸ்டர் அப்படி தலையை மட்டும் விட்டுவாப்புல. இன்றைக்கி என்னன்னா ஆனந்தராஜா ஒருத்தன் வாக்கிங் போகும்போது கொலை பண்ணுற மாதிரி ஒரு சீன் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி சமகால அரசியல் திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், இன்னொன்று முக்கியம் பிஜேபி அவர் கிண்டல் பண்ணியிருப்பாங்க. வேட்புமனு தாக்கல் செய்யும்போது திமுக அதிமுக மாதிரி பெரிய கட்சிகள்லாம் வெளியே நிற்கும். ஒரு கட்சிக்கு மட்டும் ரொம்ப மரியாதையாக தேர்தல் ஆணையம் போட்டு அவங்க தான் ஃபஸ்ட்டு வேட்புமனு தாக்கல் செய்வாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஏப்பா இவங்க லிஸ்ட்லேயே கிடையாதாப்பா, இவங்க நோட்டாவோட கீழே வாங்குற கேஸ் ஆச்சப்பா, இவங்களுக்கு ஏப்பா இவ்வளோ மரியாதை? என்னப்பா பண்ணுறது, நம்ம நாட்டில் நோட்டாவோட கீழே வாங்குற கட்சிக்கு தான் தேர்தல் ஆணையம் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்னு ஒரு கிண்டலாக ஒரு டயலாக்கு. நரேஷ் குப்தாங்கிற பேரை வேற மாதிரி பேரில் சொல்கிறாங்க, தேர்தல் ஆணையர் பேரெல்லாம் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. சென்ட்ரல் மினிஸ்டர் ரவிசங்கர் பிரசாத்தை வேற பேரில் சொல்கிறாங்க. அந்த கேரக்டரில் நண்பர் பாக்கி அப்படிங்கிற மூத்த பத்திரிகையாளர் தான் அந்த கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவருக்கு பாஜக கேரக்டர், நீங்கள் பாஜக கேரக்டருங்கிற மாதிரி அவருக்கு ஒரு ரெண்டு சீன் வந்துட்டு போகிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. நிர்மலா சீதாராமனை பற்றி எதுவும் சொல்லலை, ஏன்னா அந்த படம் எடுத்தப்போ அவங்க அவ்வளோ ஃபேமில் இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அந்த ஜிஎஸ்டி உண்டியலில் போடுங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமனை பற்றி கண்டிப்பாக விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. தப்பிச்சிட்டாங்க. நிர்மலா சீதாராமனை பற்றி எந்த மீமும் இந்த படத்தில் வரலை. படம் கொஞ்சம் 3-4 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள அரசியல் சம்பவங்களை எடுத்ததுனால இப்போ உள்ள நிறைய சம்பவங்கள் மிஸ் ஆயிடுச்சு. அப்புறம் ஆளுநர் அரசியல் எல்லாவற்றையும் இந்த படத்தில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் படம் வந்து ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி போகுது. ஆனால் என்னை கேட்டால் இந்த பொலிட்டிக்கல் சட்டையருக்காக விஷயங்கள்லாம் யோசிச்சுட்டு இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி யோசிச்சிருக்காங்க. அவங்க ஒன்றும் படம் லவ் ஸ்டோரி எடுக்கல, பொலிட்டிக்கல் சட்டையர் பண்ணணும். சசிகலா, இபிஎஸ், டிஎம்கே, ஆளுநர், பிஜேபி, தேர்தல் ஆணையம்னு ஒரு விஷயத்தை விடலை. இந்த சொல்லப்போனால் நிர்மலா தேவி கூட விட்டு வைக்கலைங்க. ஒரு லேடியை தெரியும்னா நிர்மலா தேவியாங்கிறாரு. நிர்மலா தேவி யார்? அருப்புக்கோட்டை தேவாங்கர் காலேஜ்னு எல்லாருக்கும் தெரியும் அவங்க விவகாரம். அவங்கள கூட லைட்டாக ஒரு சீனில் கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ஓட்டுக்கு பணம் கொடுக்குற இதை வந்து சர்வசாதாரணமாக எல்லா அரசியல் கட்சியும் பணம் கொடுத்துட்டு தானே இருக்குது. அதை தப்புனோ சரினோ எதுவுமே இந்த படத்தில் சொல்லலை. ஆமையா பணம் கொடுத்தா எல்லாரும் ஜெயிக்கிறாங்க. அதுவும் இடைத்தேர்தல்னா பணம் கொடுக்காம ஒருத்தன் ஜெயிக்கிறதே கிடையாது. ஆளுங்கட்சியாக இருந்தால் எவனாக இருந்தாலும் பணம் கொடுக்குறான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து போகிற போக்கில் இந்த படத்தில் வந்து பதிவு செய்கிறாங்க. அதனால் அது குறித்து எந்த சீர்திருத்தமோ மாற்று கருத்தோலாம் சொல்லல. சமூகம் இப்படி இருக்குது, அரசியல் கட்சிகள் இப்படி இருக்குது, மக்களும் பெரிய யோகியவான் கிடையாது, அவனும் பணம் வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறான். அப்புறம் ஜாதி ஓட்டு, ஜாதி பார்த்து ஓட்டு போடுறது, ஜாதியை வச்சு பொழப்பு நடத்துறது, எல்லாத்தையும் சமூகத்தினுடைய எல்லா சீர்கேடுகளையும் போகிற போக்கில் ஒரு சட்டரிங் டோனில் ஒரு சீனில் வச்சுருக்கிறாங்க. படத்தில் Ameer அவர்களுடைய பேர் வந்து எம்ஜிஆர் பாண்டி. எம்ஜிஆருக்கும் இந்த படத்துக்கு எந்த தொடர்பும் இல்லை, எம்ஜிஆர் பற்றி எதுவும் இல்லை. அதிமுகவை வச்சு செஞ்சுருக்கிறாங்க. ஜெயலலிதா இறப்புக்கு பிறகான அதிமுகங்கிறது இந்த டேபிளுக்கு கீழே நாங்கள் தவழ்ந்து போகிறதுன்னு எல்லா சீனையும் கிண்டல் பண்ணி வச்சுட்டாங்க.
அதனாலவோ என்னவோ எம்ஜிஆர் கொஞ்சம் புகழணுங்கிறதுக்காண்டி இவர் ஒரு எம்ஜிஆர் ரசிகர் அப்படிங்கிற மாதிரியான காமிக்கிறாங்களே இல்லையா. படத்தில் எம்ஜிஆரை பற்றி எதுவும் இல்லை. எம்ஜிஆரை புகழ்ந்து ஒரு பாட்டு உண்டு, இதய கனி பொன்மன செல்வன் அப்படின்னு அவரை புகழ்ந்து ஒரு பாட்டு உண்டே தவிர மற்றபடி எம்ஜிஆருக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் எம்ஜிஆர் கட்சியை பற்றி நிறையா கலாய்த்தல்கள், கிண்டல்கள், கேலிகள் படத்தில் நிறையா இருக்குது. திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ பிஜேபியோ யாரை வேணால் ஓட்டுங்க, கலாய்ங்க. ஆனால் சமகால அரசியலை அப்படியே டைரெக்டாக திமுக அதிமுகன்னு பேசுகிற மாதிரி திரைப்படங்கள் வரட்டுங்கிறேன். லைட்டாக சத்யராஜ், மணிவண்ணன், இந்த குருதனபால் கோஷ்டி வந்து அதை லைட்டாக இது பண்ணி விட்டாங்க. அப்புறம் ஒரு 30 வருஷம் கழிச்சு நமக்கு சம்மந்தம் இல்லாத அரசியல்வாதிகளை உருவாக்குறது, நமக்கு சம்மந்தம் இல்லாத அரசியலை படத்தில் காமிச்சு யாரோ ஒரு ஹீரோ உருவாகணுங்கிறதுக்காண்டி சம்மந்தம் இல்லாத அரசியல், பாகிஸ்தான்லேருந்து ஒருத்தன் குண்டு வைக்க வர்றான், அதுக்கு இங்கே உள்ள அரசியல்வாதி ஹெல்ப் பண்ணுறான், அதை நம்ம நடிகர் விஜய், அஜித், விஜயகாந்த் யாராவது போய் காப்பாற்றுறாங்க. இது எதுவுமே சமகாலத்தில் நமக்கு தொடர்பு இல்லாத அரசியல். ஒரு ஹீரோயிசத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக அரசியலை தான் இவங்க அரசியல் படங்கள்னு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ யதார்த்தத்தில் அரசியல்வாதி யாராக இருக்கிறான், வேட்பாளருங்கிறது யாராக இருக்கிறான், பொதுமக்கள் எந்த அளவுக்கு யோகியமாக இருக்கிறாங்க, எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது இந்த பணம் சாதிங்கிறது என்னவா இருக்குது, இதை நம்ம எப்படி உணரணும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இடையில சேக்குவாரா, பெருஞ்சித்திரனார், தமிழ் உணர்வு, நம்ம இது ஒரு தம்பி பிரபாகரன் படத்தெல்லாம் காமிக்கிறாங்க. இதெல்லாம் அந்த இயக்குனருடைய ஆசை. தயாரிப்பாளர் இயக்குனர் வந்து ஆதம் பாபா, அவருக்கு இருக்கக்கூடிய தமிழ் உணர்வு, தமிழ் தேசிய உணர்வுல அந்த அரசியலையும் அவர் வெளிப்படுத்துகிறார், அந்த உணர்வையும் வெளிப்படுத்துகிறார். ஆனால் யதார்த்தத்தில் அரசியல் என்பது ஒரு தன்முனைப்பு, ஒரு ஜெயிக்கிறது, பணம் கொடுத்தாவது ஜெயிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு இதில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமாக Ameer இதில் சொல்லியிருக்கிறது, அண்ணே எப்படிண்ணே மக்கள் ஆதரவு நமக்கு இல்லை, மக்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டான், அப்புறம் எப்படி நம்ம ஜெயிப்போம் அப்படின்னோடனே இவிஎம் அப்படின்னு ஒரு டைலாக் பேசுகிறாரு. அப்போ இன்னைக்கு இவிஎம்மை நம்பி மக்களை நம்பாமல் இன்னைக்கு ஒரு அரசியல் இருக்குது அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவிஎம்மை தான் பிஜேபி நம்புதுங்கிற விமர்சனத்தை எதிர்கட்சியில் வச்சுட்டு இருக்க அந்த நேரத்தில் அந்த அரசியலையும் விட்டு வைக்காமல் அந்த டைலாகை சேர்த்துருக்காரு. அப்போ தமிழ் உயிருக்கு அப்படிங்கிறது ஒரு பொண்ணு லவ் பண்ணுறாரு, அந்த பொண்ணு பேர் தமிழ், அந்த பொண்ணுக்காக நான் எதையும் செய்வேன் அப்படிங்கிறது கதையோட ஒன்லைனு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு போனீங்கன்னா ஏமாந்துடுவீங்க. படத்தில் லவ் ஸ்டோரிங்கிறது ஒரு பார்ட், லவ்வை சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களே ஒழிய இவங்க சொல்ல வந்த அரசியல் சட்டையர், சமகால அரசியலை கிண்டல் பண்ணுறது, சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வர்றதை வந்து ஒரு காமெடி பண்ணுறது, டேய் உங்களுக்குலாம் என்னடா தெரியும், உங்களால் ப்ரெஸ் மீட்டை சந்திக்க முடியுமாங்கிறது, ஆன்மீக அரசியல், சசிகலா, சின்னம்மா, எடப்பாடி வாக்கிங் போகும்போது கொலை பண்ணுறதுன்னு இந்த சமீப காலமாக நடந்த அரசியல் நிகழ்வுகளை ஒரு கலாய்ச்சி தள்ளி ஒரு கிண்டல் அடித்து ஒரு படமாக எடுத்திருக்கிறாங்க. இந்த ட்ரெண்டில் கொஞ்சம் அதிக படங்கள் வரணும் நம்ம மக்களுக்கு. ஏன்னா இந்த இளைஞர்களுக்கு 90s கிட்ஸுக்கு அரசியல்னா என்னன்னே தெரியாமல் ஒரு சூழல் இருக்கான். 90s kids அப்படி தான் இருக்கான், 20s kids அப்படி தான் இருக்கான். 90s kids கொஞ்சம் பரவாயில்ல, ஏன்னா கொஞ்சம் அவன் ஸ்கூல் படிக்கும்போது தாய் மாமன் மாமன் மகள் படமாவது அமைதிப்படை இந்த மாதிரியாவது பார்த்து வந்திருக்கிறான். இப்போ உள்ள 2000ங்களுக்கு பிறகு பிறந்த குழந்தைகள் ரொம்ப பாவம், அவங்களுக்கு அரசியல்னா என்னன்னே தெரியாது. அரசியல் பேசுகிறதே ஒரு காமெடி, அரசியல் பேசினாலே விலகி போயிடுது, அரசியல் பேசினாலே புரியாதுன்னு இருக்கான். அதனால் அவன் இந்த லியோ மாதிரி அப்பட்டமான அபத்தமான முட்டாள்தனமான படங்களை பார்த்துக்கிட்டு இருக்கான். ரஜினி படமே வயலன்ஸில் போகிற மாதிரியான ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி யதார்த்தத்தில் நம்மளுடைய அரசியல் இன்றைக்கி என்னவா இருக்குது அப்படிங்கிறத திமுக, அதிமுக, ஆளுநர், இங்குள்ள பாமக, பாஜகன்னு இந்த அரசியல் களத்தில் இன்றைக்கி என்னென்ன காமெடி நடக்குது, ஆளுநர் ஒரு கட்சியில் இருக்காங்க, ஆளுநர் அப்பா ஒரு கட்சியில் இருக்காங்கிறாங்க. இந்த மாதிரி டயலாக்லாம் போட்டு கொஞ்சமாவது இளைஞர்களுக்கு அரசியல் போட்டுங்க. இந்த படம் ஓரளவு நியூஸ் பேப்பர் படிக்கிற எல்லாராலையும் ரசிக்க முடியும். நியூஸ் பேப்பர், வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய செய்திகள், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இதையெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறவனாக இருந்தால் கொஞ்சம் அரசியல் உணர்வு, கொஞ்சம் தமிழ்நாட்டை பற்றிய ஒரு பார்வை உடையவனாக உள்ள எல்லாராலையும் இந்த படத்தை முழுமையாக ரசிக்க முடியும். ஏன்னா இது சினிமா கிடையாது, ஒரு டீ கடையில் போய் நம்ம அரட்டை அடிக்கும் போது ஏற்படுகிற உணர்வை இந்த படம் ஏற்படுத்துது. சிந்தனை வறட்சி ஏற்பட்டு என்னம்மா சினிமா எடுக்குன்னு தெரியாமல் இருக்கக்கூடிய தமிழ் சினிமாக்கள் இந்த மாதிரி பேட்டர்ன்லையாவது படம் எடுங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டில் மக்களுக்கு பிடிச்ச, மக்களுக்கு தெரிஞ்ச, மக்கள் புழங்குகிற விஷயங்களை படமாக காமெடியாக ஒரு சமூக அக்கறையோடு எடுத்தீங்கன்னா படம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த படம் வந்து ஒரு 3-4 ஆண்டுகள் தொடர்ந்து எடுத்ததுனால கொஞ்சம் பழைய விஷயங்கள் அதிகம் வர மாதிரி இருக்குது. இப்போ ரீசெண்டாக எடுத்திருந்தாங்கன்னா இப்போ உள்ள ரீசெண்ட் விஷயங்கள்லாம் போட்டிருந்தா இன்னும் காமெடியாகவும் இன்னும் சுவாரஸ்யமாகவும் போயிருக்கும். எப்படியா இருந்தாலும் உயிர் தமிழுக்கு அப்படிங்கிற இந்த திரைப்படம் சமகால அரசியலை வச்சு செஞ்சுருக்கிறாங்க, ஒருத்தரையும் விடாமல் கலாய்ச்சி தள்ளியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான படங்கள் துணிச்சலாக வரணும். ஏன் துணிச்சல்னா சென்சார் போர்டை தாண்டி வர்றது பெரிய விஷயம். அதை தாண்டியுமே இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய சென்சாரில் கட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த படங்கள்லாம் ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டு பெரிய பெரிய நடிகர்களை இந்த மாதிரியான படங்களில் துணிச்சலாக நடிங்க. செயற்கையான அபத்தமான உருவகப்படுத்துகிற புனிதமான கதாபாத்திரங்களை தூக்கி எறிஞ்சிட்டு யதார்த்தத்தில் இன்றைக்கி மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்க, அரசியல்வாதிகள், மக்கள்ங்கிறத இந்த மாதிரி படங்களில் சட்டையர் டோனில் நீ எடுத்தீங்கன்னா கொஞ்சம் படம் ஓடும். கொஞ்சம் கேரளா ட்ரெண்ட்லேயும் அரசியலை கிண்டல் பண்ணுற மாதிரி படங்கள் வர ஆரம்பித்தா மக்களையும் கொஞ்சம் அரசியல் படுத்த வாய்ப்பாக இருக்கும். இது மாதிரியான சினிமா விமர்சனங்கள், சினிமா குறித்த ஆழமான பார்வை, பல்வேறு விதமான பரிணாமங்கள், தெரியப்பட வேண்டிய தெரியக்கூடிய செய்திகள் அனைவரும் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.